அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சின்னமான கரும்பு விவசாய சின்னத்தை வேறு கட்சி பெற்றுவிட்டது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் சீமானுக்கு வேறு சின்னம் ஒதுக்கப்பட வாய்ப்புள்ளது. அப்படி சின்னம் மாறுவதால் சீமானின் வளர்ச்சி பாதிப்படையுமா என்ற கேள்வியை அரசியல் சித்தர் முன் வைத்தோம். ஆட்டோ ரேட்டிங்கில் வந்த பதிலே பதிவாக தொடர்கிறது. தம்பி seeman தம்பிகளின் சீமானாக களத்தில் இருக்கிறார், அவர்களின் மனங்களில் உள்ளார். seeman தன் பேச்சில் குறிப்பிட்டது போல, சின்னத்தை பிடுங்கிவிட்டால் சின்னத்தை வைத்தா எனக்கு ஓட்டு போடுகிறார்கள், என்னை வைத்துதான் என் பேச்சை வைத்துதான் ஓட்டு போடுகிறார்கள் என்றார். அது உண்மையே. அவரது சின்னம் பிரச்சனை சின்ன பிரச்சனை தான். இங்கு ஆளுமைக்கு உட்பட்டதுதான் மனங்களின் ஆளுகை. அந்த வகையில் பார்த்தால் சீமானுக்கு இதனால் பெரிதான பாதிப்பு இல்லை. முன்னதாக எனக்கு சின்னத்தால் வாக்கு வரவில்லை, எனக்காக தான் விழுகிறது என்றவர் தற்போது சற்று சுருதி குறைந்தவராக சின்னத்தை பெற டெல்லி ஐகோர்ட்டில் வைத்திருக்கும் வாதம் முரண்பட்ட, அதாவது சின்னம் இழப்பால் வாக்கு இழப்பு ஏற்படும் என்கிறார். அரசியல் களத்தில் இது மாதிரியான இரண்டு வகையான நிலைகளை உணர்த்துவது சகஜம்தான். இவர் லட்சக்கணக்கில் விளம்பர சுவரொட்டிகள், பதாதைகள் இவற்றை ஆர்ப்பரித்தார் போல் அடித்து வைத்திருப்பார். அவையெல்லாம் தீர்ப்பு இவருக்கு சாதகமாக வரவில்லை என்றால் வீண்தான். தீர்ப்பு இவருக்கு சாதகமாக வரும் சூழல் இல்லை என்றால் இந்த நிகழ்வுகள், அதாவது இவர் மற்றும் இவரின் தோழர்களும் மெத்தனத்தால் ஏற்பட்டிருந்தாலும் கவனமின்மையால் ஏற்பட்டிருந்தாலும் இந்த நிகழ்வினை இவர் கொண்டு செல்லும் பாங்கும் கட்சிக்கும் இவருக்கும் விளம்பரத்தையே அதிகப்படுத்தும். எதிர் முகாம்களின் சதி என்று இவர் முழங்கினாலும் அதன் பின்னே அரசியல் இருந்தாலும், உண்மையில் எதிர் முகாம்களின் அரசியல் இருந்தாலும் இவருக்கு இது விளம்பரம் மற்றும் அனுதாப கோபமான அலைகளை இவருக்கு சாதகமாகவே ஏற்படுத்தும். இவருக்கு இது பரிச்சயமான பரீட்சைதான். முன்னர் இரட்டை மெழுகுவர்த்தியில் நின்றவர் பின்னர் கரும்பு விவசாய சின்னத்தில். ஆக இது சீமானுக்கு ஓட்டு குறைவினை ஏற்படுத்தி விடுமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஒருவேளை ஓட்டு சதவீதம் முன்பிருந்த ஏழு சதவீதத்திலிருந்து சற்று குறைந்தாலும் அது சின்னம் பிரச்சனையால் அல்லாமல் வேறு வகையில் ஏற்படும் தாக்கத்தின் பயனாகவே இருக்கும். அப்படி நேர்ந்தாலும் எதிர்முகாமை பழியிட வாய்ப்பாக அமையும். அதுவே எதிர்காலத்தில் சற்று முன்னேற்றம் காணும் கட்சியாக நாம் தமிழர் இருக்கும். இருந்தாலும் இந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் சற்று சதவீதம் சறுக்கும். ஆனாலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வரப்போகும் விஜயால் நிறைய கட்சிகளுக்கு பாதிப்பு உண்டு. அதனை பின்வரும் நாட்களில் பார்ப்போம். தற்போது சீமானுக்கு இந்த சின்னம் பிரச்சனை பாதிப்பை தருமா என்றால் கண்டிப்பாக பெரிதான பாதிப்பு ஏதும் இல்லை. உதாரணத்திற்கு சொல்வோமானால், ஜெயலலிதா அதிமுகவில் நுழைந்த நேரத்தில் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டது. ஜானகி அணி என்றும் ஜெயலலிதா அணி என்றும் இரண்டானது. அப்போது ஜானகிக்கு இரட்டை புறாவும் ஜெயலலிதாவுக்கு சேவலும் தரப்பட்டது. இரட்டை இலைக்கு மாற்றாக இரட்டை புறா சொல் பழக்கத்திற்கு ஏற்றதாக இருந்தாலும் ஜானகி தோல்வியுற்றார். அதே சமயம் ஜெயலலிதா சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் வென்றார். இதற்கு என்ன காரணம்? பாப்புலாரிட்டி மட்டுமே காரணமாக இருக்க முடியும்.
ஜானகி எம்ஜிஆரின் மனைவி என்று வகையில் பரவலாக அறியப்பட்டாலும் கூட அவரை விட பாப்புலாரிட்டி பெற்றவர் ஜெயலலிதா. அதாவது மக்களிடம் நன்கு தெரிந்தவர் ஜெயலலிதா. அதோடு மட்டுமல்லாமல் பேச்சு திறம் மற்றும் ஆளுமை திறம் உள்ளவர். அவரது குரலுக்கு காந்தமாய் மக்கள் இழுக்கப்பட்டனர். அதுபோலவே சீமானுக்கும் பாப்புலாரிட்டி உண்டு, கவரும் தன்மை உண்டு, பேச்சு ஆற்றலும் உண்டு. அதோடு மட்டுமல்லாமல் இவரின் பின்னணியில் இருக்கும் தம்பிகள் யாரும் பாமரத்தனம் உள்ளவர்கள் அல்ல. அதாவது சின்னத்தை தான் தெரியும், சீமானை அந்த அளவுக்கு தெரியாது என்னும் கூட்டம் அல்ல. அதனால் படித்த கல்வி அறிவு உள்ளவர்கள் அதிகம் பெற்ற கட்சியாக இருப்பதால் வாக்குகளை இழந்துவிட மாட்டார் seeman. அதனால் தம்பிகளும் சீமானும் தாராளமாய் எந்த ஒரு புதிய சின்னத்தையும் வெகு லகுவாய் மக்களிடம் கொண்டு சேர்க்க முடியும். அதைவிடவும் டிஜிட்டல் சோசியல் மீடியாக்களை கட்டி ஆளும் தம்பிகள் இருக்கும் வரை seeman பதற வேண்டாம். எதிர்முகாமை நிச்சயம் சிதறடிப்பார். ஓம் நம சிவாய.